உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி அவங்க உட்கார்ந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக ஏழுக்கு ஏழாக சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமேயானால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடைச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு குரு கிடைச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு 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 வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிகள் வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடம் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு பதினஞ்சு நாளும் மீதி பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே, பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். கும்ப ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் நம்ம அதை தான் பார்க்கணும். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழரை சனியில் மத்தியம சனி ஜென்ம சனியை அனுபவித்து வருகின்ற கும்பராசி நேயர்களே, இப்போ நம்ம ராசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இல்லை ஆறு நிமிடங்கள் ஜென்ரலான டாப்பிக்கை பேசியிருக்கோம். அப்போ கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது தனிப்பட்ட முறையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஜென்ம சனியின் தாக்கம் குறைகிறது. உங்களுக்கு இதனால் வரையில் அந்த கும்பராசிக்கு நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய உத, படக்கூடிய கஷ்டங்கள் அல்லது அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் அப்படி கூட எடுத்துக்கோங்க. சனி பகவானால் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் குறைகிறது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக அமையும் மா கும்பராசி நேயர்களே. ரெண்டு விஷயம் நல்லது நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கும்பத்திற்கு நாலாம் இடத்துல போயிட்டு செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அமைந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது கேந்திரத்தில் அவங்க உட்காந்துருக்கிறாங்க. First point. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, கும்பத்துக்கு சனி வக்ரமாக இருக்கும்போது சமசப்தமமான சிம்மத்தில் சூரியன் வந்து கும்பராசியை பார்க்குறது ஒரு தனி சிறப்பு. அப்போ இத்தனை நாளாக பிரிந்திருந்த குடும்பங்கள், அப்பா என்கிட்ட பேசலை, அம்மா என்கிட்ட பேசலை, இல்லை வந்து சிஸ்டர்ஸ் பேசலை, சித்தப்பா சித்தி பேசலை, ஏதோ ஒரு உறவு முறைகள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, அல்லது என்னுடைய டீம் லீடர் பேசலை, மேனேஜர் பேசலை, என்னுடைய ஓனர் என்கிட்ட பேசலை, சம்திங் என் பார்ட்னர் என்கிட்ட பேசலை, அது என்னுடைய பையர் என்கிட்ட பேசலை, சம்திங் ஒரு கிளாஷ் இருக்குது, ஒரு ட்ராஷ் இருக்குது. சி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் உடைத்து அந்த மாதிரியான வேற்றுமைகள் கலைந்து அந்த பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. இதில் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபையும் நீங்கள் சேர்த்துக்கணும். லவ்வர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இவங்க மாதிரி அவங்களுக்குள்ளேயே அந்த பிரிவுகள், டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும். அது மாதிரி தான் கொஞ்சம் பிரிந்து இருப்பார்களே ஆனால் அவர்களும் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே. மெயினாக ஜாப், ஏன்னா வேர்ல்டு வைடு அதிகமான பாதிப்பு அடைந்தவர்கள் ஸ்பெசிஃபிக்காக Canada, U S, U K, U A E, so இந்த யுங்கிற வர இடத்துலலாம் இருக்கக்கூடிய அந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அதில் ஸ்பெசிஃபிக்காக கும்பராசி அன்பர்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்து வருகிறது. ஒரு மன உளைச்சலாக இருக்கலாம், ஒரு ஒரு டிப்ரெஷனாக இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. சாமி இந்த வேலையில் இருக்கலாமா போயிடலாமான்னு தோணுது, எக்கச்சக்கமான ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சி இதெல்லாம் நம்ம நிறைய ஹேண்டில் பண்ணுறோம். அப்போ கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எந்த உத்தியோகம் இருப்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அல்லது வந்து ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், ஒரு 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 மினிமம் கேட்டகரியில் இருக்கலாம், இல்லை ஒரு ஹையர் ரேங்க் நல்லா C E O, chairman, director, secretary, chief secretary, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்னர், நீங்கள் ஒரு நல்ல ஹையர் ரேங்க்கில் இருக்கலாம், இல்லை ஒரு ரொம்ப லோயஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கலாம், இல்லை நார்மல் ஜென்ரலான கேட்டகரியில் இருக்கலாம், ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அப்போது ஜாபில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, அல்லது உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை, அவங்க வந்து ஒரு அன்சப்போர்ட்டடாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வேலை சிறப்பானதாக இருக்கும். வேலையில் எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா சாமி? எனக்கு ப்ரமோஷன்லாம் எதுவுமே வேணாங்க. எனக்கு பாருங்கள், நான் செய்கிற வேலைக்கு எனக்கு ரெகக்னைஸ் இல்லை, என் கூட வேலை செய்கிறாங்க, நான் தான் அதிகமாக கஷ்டப்படுறேன், இந்த ப்ராஜெக்ட்டுக்காக அதிகமாக உழைச்சது நான் தான், நான் தான் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் என்னோடய நேமை அங்கே அழிச்சிட்டு, ரப்பர் வச்சு அழைச்சிட்டு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இன்சென்டிவ் தராங்க, எல்லாரும் ஏதோ ஒன்று சம்திங் ஒரு ஃபண்டு தராங்க, இல்லை எல்லாருக்கும் ஒரு அவார்டு தராங்க, பட் எனக்கு மட்டும் அது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது கும்பராசிக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம். அப்படி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓன்னு நடறாங்க கும்பராசி அன்பர்கள். சார் என்ன என்ன மட்டும் இப்படி பண்ணிட்டாங்க சாமி அப்படின்றாங்க. ஒன்றும் கவலைப்படாதம்மா, இதை விட நீ சிறப்பாக இருப்ப, கவலையப்படாதம்மா நீ அப்படின்ட்டு இருக்கும். ஒரு பேங்க் அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு அம்மா வேலை போயிடுச்சு, ஒரு பதினெட்டு பேரை ஒரு குரூப்பாக தூக்குறாங்க, அதில் இந்த அம்மாவை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. அந்த அம்மா ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக ஒரே பேங்க்கில் வேலை செய்கிறாங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழுறாங்க, சாமி எனக்கு கண்டிப்பாக வேலை ஒன்று அசிங்கமாக ஷேமாக இருக்குது.
வேலை ஒன்றும் இல்லை, வேலை கிடச்சிரு சாமி, ஆனால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எனக்கு ஷேமாக இருக்குது, சி என்ன அப்படி அவங்க செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க பர்த் சார்ட் பார்க்குறோம், அவங்களுக்கான பரிகாரங்கள் செய்கிறோம், யாகங்கள் செய்கிறோம், மற்றதெல்லாம் செஞ்சு திருப்பி அவங்க அதே கம்பெனியில் திரும்ப அவங்களுக்கு வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடைக்கிது. ஸோ வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், அதுக்கு எல்லாத்துக்கும் வழிவகை உண்டு. இப்படி நடந்துருச்சேன்னு அப்படியே போய்ட்டு அப்படியே சொங்கி போய் உக்காந்துடாதீங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அன்னை இருக்கிறாள், அம்பாள் இருக்கிறாள், வாராகி இருக்கிறாள். அப்போ அந்த வாராகியுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் செக்டர்ஸ். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். ராசிக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ராசிக்கு பத்து கூடிய செவ்வாய் கேந்திரம் ஏறி இருக்கின்றார். நீங்கள் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு, உலகம் முழுவதும் எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். அப்போ எந்த தொழில் செய்பவராக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், companies, factories, office, own business, showrooms, gold business, textiles, தறி, அந்த மாதிரி இந்த குமாரபாளையம் சைடெலாம் இருக்காங்களே, அது மாதிரி தறி வச்சு தறி செய்யக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸு, மில், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயிகள், ஹாஸ்பிட்டல்ஸு. ஸோ நீங்கள் எனி ஸ்கூல்ஸு, காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கும்பராசி அன்பர்களே தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை கும்பராசி நேயர்களே, தொழில தொழிலில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்கா? இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து இப்படி இருக்குது சாமி, வீடு சரியில்லாமல் இருக்குது சாமி. நிறைய கும்பராசி அன்பர்கள் நம்ம இடத்த சொல்கிறது வந்து இடதோஷங்கள் பற்றிய கம்ப்ளைண்ட் தான். அதனால தான் இந்த முறை வந்து நம்ம அந்த இடதோஷத்தை கொஞ்சம் நல்லா கரெக்டாக அக்யூரேட்டாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு அந்த இடதோஷங்கள் இருக்கும். வீடு சரியில்லாமல் இருக்கும், வேலை செய்கிற இடம் சரியில்லாமல் இருக்கும், தொழில் நிறுவனங்கள் அந்த கடைங்க அந்த பூமி சரியில்லாமல் இருக்கும், அல்லது அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வேறு ஏதேனும் விவசாயிகளாக இருப்பாங்க, தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், காடுகளாக இருக்கலாம், விவசாய பூமிகளாக இருக்கும், அல்லது ஒரு தொழில் நிறுவனங்களாக இருக்கும். அப்போ அதில் வந்து நல்லா அந்த பிஸ்னஸ் வந்து சிறப்பான முறையில் நடந்துக்கிட்டு இருக்கும்.
இந்த பூமி தான் சாமி என்னை வாழ வச்சது, எனக்கு அடைய அடையாளமே இந்த பூமி தான். இன்றைக்கி இது இப்படி போயிடுச்சு, இன்றைக்கி என்ன டவுனில் இருக்கேன், ஆனாலும் இந்த பூமியை நான் விட மாட்டேன், இதுதான் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள்லாம் இருக்காங்க. அப்போ இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் காரணமாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், மறைமுகமான எதிரிகள் அது பிரச்சனைகளாக இருக்கலாம். சி இதெல்லாம் கண்டு அறிந்து அலட்சியமே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதுக்கு என்ன வழிபாடுகள் உண்டோ, என்ன பரிகாரங்கள் உண்டோ நிச்சயமாக செய்வீர்களே ஆனால் திரும்பவும் நீங்கள் அந்த வளர்ச்சியை பார்க்க முடியும். வீடு சந்தோஷமாக இருக்கும், நிம்மதி இருக்கும். வெறும் அது சம்பாதிச்சா மட்டும் பணங்காசு மட்டும் போராது, நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். அப்போ தொடர்ந்து உடல்நிலை ஆரோக்கியம் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உடம்பு படுத்திக்கிட்டே இருக்குது, உடம்பு நோய் நொடிகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஆஸ்பத்திரி போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் விலகும். கடைசியாக திருமண யோகங்கள், திருமண வாழ்க்கைகள் நடக்கும். திருமண வாழ்க்கை ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமே ஆனால் இந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், வயோதிக திருமணம், நாற்பது வயசாகுது ஆணுக்கோ பெண்ணுக்கோ, ஸோ திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கும்பராசி அன்பர்களே, நன்மைகள் நிறைந்த மாதமாக, நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் திகழ்கிறது. ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், அது உங்களுடைய கொஸ்டின் என்ன? நான் இப்போ எல்லாருக்குமே கேட்குறது என்னென்னா, பொதுவாக சொல்லுங்கள், பொதுவாக சொல்லுங்கள். இந்த பொதுவாக சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு நீங்கள் என்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லை. பணம் கட்டி பார்க்குறீங்க. உங்களுக்கு என்ன வேணும் சாமி? எனக்கு இது ஒரு கடைக்கு போனால் நம்ம கேட்குற மாதிரிலாம் இந்த சொக்கா கொடுங்க, எனக்கு லட்டு கொடுங்க, எனக்கு மிச்சர் கொடுங்கன்னு கேட்க தெரியுதில்ல வாய் திறந்து. அது போல் ஜோதிடத்தில் வந்தாலும் உங்களுக்கு கேள்வி கேட்க தரணும். சாமி எனக்கு இது நடக்குமா நடக்காதா, இதுதான் என்னுடைய கேள்வி அப்படின்னு கேட்க தெரியணும். ஸோ நல்லதே நடக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.